ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நான் எப்படி தான் முடிவெடுக்கிறது? அப்படி நான் முடிவெடுத்தாலும் கடைசியில் அந்த முடிவு சொதப்பிட்டே தான் இருக்குது. நான் முடிவெடுக்கிறதுல சொதப்புறேனா இல்லை எடுத்த முடிவு தான் சொதப்புதா அப்படின்னு எனக்கு தெரியல. எப்படி தான் முடிவெடுக்கிறது? இந்த மாதிரியான கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குன்னா இந்த வீடியோ அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கதையை முழுசாக கேளுங்க, உங்களுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஊரில் ஒரு அப்பா இருக்கார். அவருக்குன்னு சொல்லிட்டு ஊரில் வந்து ஒரு நல்ல மரியாதை இருக்குது. ஒரு நல்ல குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மரியாதை. ஓரளவுக்கு தொழில்லையும் வந்துட்டு நல்ல வளர்ச்சி அடைந்த குடும்பம் தான். ஊரில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவர்கிட்ட வந்து பேசி ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அவரும் நிறைய சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் எல்லாருக்குமே வந்துட்டு அவர் மேலே ஒரு மரியாதை அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அவர் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோன்னா, அவருக்கு ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையனோட காலேஜ்லேருந்து ஃபோன் வருது. ஃபோனில் பேசுனது யாருன்னு பார்த்தோன்னா அந்த காலேஜோட பிரின்ஸிபல் தான் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பையனை பற்றின ஒரு டீட்டெயில் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும், நீங்கள் நேரில் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, என்னாச்சு, என் பையன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, அவர் வந்து எந்த தப்பும் பண்ணல, நான் உங்கள்கிட்ட நேரடியாக பார்த்து ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவருக்கு ஒரே கஷ்டமாக போயிடுது, எதனால் வந்துட்டு நம்ம நேரில் வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அதே மாதிரி அவனோட காலேஜுக்கு போகிறாரு. காலேஜுக்கு போயிட்டு நேராக பிரின்ஸிபல் ரூமுக்கு போகிறாரு. ரூமுக்கு வெளியில் வந்து பார்த்தோன்னா இவரோட பையன் வந்து நின்றுட்டுருக்கான். அந்த பையனை பார்த்து, என்ன ஆச்சுடா, எதுக்காக நீங்கள் நிற்கிற, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா, நான் எந்த பிரச்சனையும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அவங்க அப்பாவும், பிரச்சனை இல்லை அப்படின்னா என்ன எதுக்காக அங்கே வர சொல்லியிருக்காங்க, நீ என்ன தப்பு பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவனும் வந்து, நான் தப்பு எதுவுமே பண்ணலப்பா, ஆனால் நான் வந்து எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் 12 அரியர் வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னடா சொல்கிற, 12 அரியரா? ஒரு செமஸ்டருக்கே பார்த்தோம் அப்படின்னா 6 சப்ஜெக்ட் தானடா, எப்படிடா 12 சப்ஜெக்டில் அரியர் வச்ச அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா ஆச்சரியத்தோடு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையனும் சொல்கிறான், இல்லைப்பா, முந்தின செமஸ்டரில் இருக்கிறதுல ஒவ்வொரு சப்ஜெக்டில் அரியர் ஆகி அப்படி வந்து 12 சப்ஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சோகமாக வந்து சொல்கிறான். இப்போ அடுத்த எக்ஸாம் வரப்போகுதுப்பா, அந்த எக்ஸாம்லேயே நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப வந்துட்டு நஷ்டமாயிடும், அவங்களால ரிசல்ட்டு கொடுக்க முடியாது, அதனால தான் வந்துட்டு டிசி வாங்கிக்க சொல்லி வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். அந்த அப்பாவுக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுது, என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. சரி வா, நான் பிரின்ஸிபல் கிட்டே பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் கையில் காலில் விழுந்து கெஞ்சுறாரு. எப்படியாவது பையனை வந்துட்டு மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி வந்துட்டு இனிமேல் அரியர் வைக்க மாட்டான், கரெக்டாக பாஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பிரின்ஸிபல் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே வந்துட்டு உங்கள் பையன் 12 அரியர் வச்சுருக்கான், இப்போ இருக்கிற செமஸ்டரில் பார்த்தோன்னா 6 சப்ஜெக்ட் எழுதணும், இவன் வந்துட்டு எப்படி திருப்பி இந்த 6 சப்ஜெக்டை எழுதி 12 அரியரையும் வந்து கிளியர் பண்ணுவான்? அந்த மாதிரி பண்ணானா தான் எங்களோட மேனேஜ்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இல்லாட்டி ரிசல்ட் வந்து பாதிக்கும், அதனால் நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் பேசாமல் டிசி வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு.
சரி, நீங்கள் கேட்குறது ஓகே தான், ஆனால் அவன் வந்து எப்படியாவது பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணிட்டானா தான் எங்களோட மேனேஜ்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அந்த மாதிரி பாஸ் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்படியாவது அவனை படிக்க சொல்கிறேன் சார், படித்து அவனை பாஸ் பண்ண சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு டிசி மட்டும் கொடுத்துறாதீங்க, எப்படியாவது அவனை வந்து படித்து நான் பாஸ் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட வந்து கேட்டுக்கிறாரு. அவரும் வந்து சரி ஓகே, நீங்கள் எப்படியாவது படித்து அவரை பாஸ் பண்ண மட்டும் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்னு அந்த பையனை வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு கூட்டு வந்து அவனை திட்டலை, அடிக்கலை, அவன் மேலே எந்த கோவமும் படலை. அவனை வந்து பொறுமையாக உட்கார வச்சு அவன்கிட்ட வந்து பேசுகிறாரு. பேசுகிறப்போ வந்து கேட்குறாரு, உனக்கு எதுலடா இன்ட்ரெஸ்ட் அதிகம், எந்த மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பையனும் சொல்கிறான், அப்பா எனக்கு கார் ரேசிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம்ப்பா, எனக்கு இந்த ரேசிங் காரோட டெக்னீஷியனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்பா இப்போ கேட்குறாரு, சரி தம்பி, இந்த வேலைக்கு படிப்புங்கிறது ரொம்ப தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பையனும் வந்துட்டு சொல்கிறான், இல்லைப்பா படிப்பு ஒன்றும் அந்தளவுக்கு முக்கியம் இல்லை, யாருமே வந்துட்டு படிச்சுட்டு இந்த வேலை பார்க்குற மாதிரி நான் கேள்விப்படலைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, சரி ஓகேப்பா, இந்த வேலைக்கு வந்து படிப்பு தேவையா இல்லையான்னு எனக்கு தெரியல, அப்படியே வந்து தேவையில்லைன்னு நீ சொல்கிற, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு வந்து இந்த வேலை இல்லாமல் போனாலும் படிப்புங்கிறது உன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வேலை இல்லைனாலும் இன்னொரு வேலையை வந்துட்டு நீ பார்த்துப்ப, படிப்பு சம்மந்தப்பட்ட வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீ பார்த்துப்ப. அதனால் இப்போ நீ வந்து இருக்கக்கூடிய 12 அரியரையும் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அப்படி இந்த செமஸ்டரில் இருக்கக்கூடிய எக்ஸாமையும் வந்து நல்லபடியாக எழுதுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த மாதிரி நீ வந்து எழுதி எல்லாத்தையும் கிளியர் பண்ண அப்படின்னா அப்பா உனக்கு ரேசிங் கார் வந்து பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னப்பா நீ ரேசிங் கார்லாம் வந்து ப்ரைஸாக தரேன்னு சொல்கிறீங்க, ரேசிங் கார்லாம் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அது வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தெரியுமா, அதெல்லாம் நம்ம வாங்க முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அந்த அப்பாவும் வந்துட்டு, இல்லைப்பா உனக்காக நான் வந்து செய்கிறேன், நீ மட்டும் படித்து அதை பாஸ் பண்ணுவேன்னா சொல்லு, கண்டிப்பாக நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிப்பா நீ ரேசிங் காரே வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நான் வந்து படித்து பாஸ் பண்ணணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக நான் படித்து பாஸ் பண்ணுறேன்ப்பா, அது மட்டும் நீங்கள் எனக்கு வாங்கி தந்துட்டிங்கன்னா இந்த 12 அரியர் என்ன, இப்போ இருக்க சப்ஜெக்ட் எல்லாமே நான் கிளியர் பண்ணுறேன், எவ்வளோ படிக்க சொன்னாலும் கூட படிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறான். சரின்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பாவும் இனிமேல் வந்து இவன் படித்து பாஸ் பண்ணிவிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ராத்திரி பகலாக உட்காந்து படிக்கிறான், விழுந்து விழுந்து படிக்கிறான். அந்த எக்ஸாமுக்கான நாளும் வந்து வந்துருச்சு. அதே மாதிரி 12 அரியரும் வந்துட்டு எழுதுறதுக்கான நாள் எல்லாமே வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறான். அந்த எக்ஸாம் எல்லாம் முடித்து ரிசல்ட்டும் வந்துடுது. இப்போ வந்து காலேஜ் எல்லாமே வந்து ஷாக் ஆகிடுறாங்க ரிசல்ட்டை பார்த்துட்டு. என்ன பார்த்தோம் அப்படின்னா இவன் வந்து பாஸ் பண்ணவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு பெரிய ஷாக்கு தான் இவன் வந்து கொடுத்துருந்தான். 12 அரியரும் வந்து கிளியர் பண்ணியிருந்தான். அந்த செமஸ்டரில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டும் வந்து பாஸ் பண்ணி டிகிரியும் வந்து முடிச்சிட்டான்.
இப்போ டிகிரி முடிச்சுட்டு டிகிரி கையில் வாங்கிட்டு அவங்க அப்பாவை வந்து பார்க்குறான். அப்பாட்ட வந்து சந்தோஷமாக சொல்கிறான், அப்பா அங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு நான் செஞ்சுட்டேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி என்கிட்ட சொன்னீங்களோ, நீ படித்தா உனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, படித்து பாஸ் பண்ணிட்டேன்ப்பா, அரியரும் வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன், இந்த செமஸ்டரில் உள்ள எக்ஸாமும் நான் கிளியர் பண்ணிட்டேன், அங்கே பாருங்கப்பான்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சொல்கிறான். நான் டிகிரியும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சரிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என்னோடய கிஃப்ட் எங்கேப்பா, ரேசிங் கார் எங்கே இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அவங்க அப்பா வந்துட்டு இருப்பா உன்னோட கிஃப்ட்டு தரேன்னு சொல்லிட்டு ஒரு பார்சல் வந்து கொடுக்குறாரு. அது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்குது பார்சல். இவன் உடனே சரி நம்ம காரோட சாவியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் இருந்தது ஒரு புக்கு. அந்த புக்கை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. என்னப்பா இது, என்னை ஏமாற்றிட்டீங்களே, உங்களுக்காக தானே நான் படித்தேன், நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்காக தானே படித்தேன், எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க, அதை நம்பி தானே நான் படித்தேன், இப்போ என்னோடய உழைப்பெல்லாம் வீணாக போயிடுச்சுல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் அந்த புக்கை தூக்கி தூர எரிச்சிடுறான். எரிஞ்சிட்டு இனிமேல் நான் உங்கள் முகத்திலே முழிக்க மாட்டேன், என்னை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டே வந்து போயிடுறான். கோவத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்தவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் இப்போ பார்த்தோன்னா கையில் வந்து படிப்பு இருக்குது, டிகிரி முடிச்சிட்டான்ல, முடித்த சர்டிஃபிகேட் வந்து இருக்குது, அதை வச்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதே மாதிரி இந்த ரேசிங் காரோட டெக்னீஷியன் அந்த கம்பெனிக்கு வந்து போகிறான். அங்கே போயிட்டு வந்து வேலை ட்ரை பண்ணுறான். அங்கே போனோம் அப்படின்னா இவனோட காம்படிஷனில் ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு தான் வேலை அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா அந்த கூட வந்திருக்கிறார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு டிகிரி வந்து இல்லை. அப்போது இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க, டிகிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவனுக்கு வந்து டிகிரி இருக்குது இல்லையா, அப்போது வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தான் வேலைன்னு சொல்லி இவனையே வந்துட்டு வேலைக்கு வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. அப்போது வந்து இவன் வந்து சந்தோஷப்படுறான். சரி நம்ம அப்பாவுக்காக படித்தோம், பரவாயில்ல அப்பா புண்ணியத்தில் நமக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறான். சந்தோஷப்பட்டுட்டு அதே மாதிரி வேலையை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கான். வேலையில் ஜாயின் பண்ணிடுறான். அப்படியே வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ வருஷங்களும் வந்து ஓடுது. வேலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த லெவல் வந்து போகிறதுக்கு டிகிரி மட்டும் போதாது, அதுக்கு அடுத்த லெவல் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏன்னா இப்போ இருக்கிற இவனோட வேலையில் வந்துட்டு பல வருஷங்களாகியும் எந்த மாற்றமுமே இல்லை, அதே இதில் தான் இருந்துகிட்ருக்கான். சம்பளமும் வந்து கூடவே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. அப்போது வந்து கேட்டு பார்த்தப்போ வந்து சொல்கிறாங்க, டிகிரி மட்டும் இதுக்கு வந்து போதாது, அடுத்த கட்டம் நீங்கள் போகணும் அப்படின்னா இதை விட அதிகமாக வந்து படிச்சிருக்கணும், ப்ரொஃபஷ்னல் டிகிரி வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இவ்வளவோ வந்து படிச்சிட்டோம், முன்னாடி வந்து படித்தது வந்து பார்த்தோன்னா அப்பாவுக்காக படித்தோம் டிகிரி அப்படிங்கிறது, இப்போ வந்து நமக்காக படிப்போமே, இதுதான் நம்மளோட ஒர்க்குன்னு ஆகிப்போச்சு, இந்த ஒர்க்குக்காக அடுத்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொஃபஷ்னல் வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ இதில் பார்த்தோன்னா அரியர் எதுவுமே வைக்கலை, நல்லா நார்மலாகவே வந்து பாஸ் பண்ணிடுறான். பாஸ் பண்ணி அடுத்த லெவலும் வந்து போயிடுறான். அப்படி வந்து வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சிக்கிறான். அவனுக்குன்னு வந்து கல்யாணம் ஆகுது. கல்யாணமாகி கொஞ்சம் வருஷத்துலேயே வந்து குழந்தைங்களும் வந்து பிறக்குது. 2 பசங்க அவனுக்கு இருக்காங்க.
வேலையும் வந்து பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப நல்லாவே வந்து போயிட்டுருக்கு. சம்பளம் எல்லாமே அதிகமாகிடுச்சு. வேலையும் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அவனோட லைஃப் பார்த்தோன்னா ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஆனால் அவன் வீட்டை விட்டு வெளியே வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க அப்பாவை பற்றின நினப்பு அடிக்கடி வந்தாலும் அவர் மேலே இருக்க கோவம் வந்து குறையலை. இந்த மாதிரி அவனோட வாழ்க்கை வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்க ஒரு நாள் அவனுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அது என்னன்னு பார்த்தோன்னா இவன் படிக்கிற பசங்களோட ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது. அதை அட்டன் பண்ணி வந்து பேசுகிறான். அவங்க ஸ்கூலில் உள்ள மேடம் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் நீங்கள் இந்த பசங்களோட அப்பா தானே, நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னாச்சு, பசங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை சார், தப்பு எதுவுமே பண்ணல, நீங்கள் வந்து நேரில் வந்து எங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே. ஆனால் இவனுக்கு வந்து கஷ்டமாயிடுது. இதே மாதிரி தானே நம்ம அப்பாவுக்கும் வந்து ஃபோன் பண்ணாங்க, அப்பாவுக்கும் இதே மாதிரி கஷ்டமாக இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி வந்து அதை யோசித்து பார்த்துட்டே மறுநாள் வந்து ஸ்கூலுக்கு போகிறான். போயிட்டு என்ன ஆச்சு மேடம், என்னோடய பசங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தப்புலாம் எதுவுமே பண்ணல சார், இந்த மாதிரி வந்து லீவுக்காக வந்து ஊருக்கு போயிருந்தாங்க இல்லையா நிறையா குழந்தைங்க, அந்த மாதிரி லீவு வந்து விட்டுருந்தப்போ அவங்க தாத்தா பாட்டி ஊருக்கெல்லாம் போயிருப்பாங்க இல்லையா, அப்போ தாத்தாவை பற்றி ஒரு எஸ்ஐ வந்து எழுதிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி வந்துட்டு சொன்னப்போ எல்லா பசங்களும் எழுதிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் உங்களோட பசங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்கன்ட்டு அந்த நோட் புக்கை எடுத்து காட்டுறாங்க. அதில் வந்து என்ன எழுதியிருந்துச்சு அப்படின்னா, எங்கள் தாத்தாவை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து எழுதியிருந்துச்சு. இதை பார்த்து தான் உனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. நம்ம தான் வந்துட்டு அப்பாவை பற்றி எதுவுமே வந்து சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டே, சரி மன்னிச்சிடுங்க மேடம், நாளைக்கு வந்து கண்டிப்பாக இதை பற்றி எழுதிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு பசங்களை கூட்டிகிட்டு அன்றைக்கி அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அன்றைக்கே வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவங்க அப்பாவை பார்க்குறதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பசங்க ஒய்ஃப் எல்லாரையும் கூட்டிகிட்டு அவங்க அப்பா இருக்க ஊருக்கு வந்து போகிறான். போகிறப்போவே வந்துட்டு பசங்க கிட்டே சொல்லிகிட்டே வந்து போகிறான். டேய் பசங்களா அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்து இப்படிலாம் பண்ணுவார், இந்த மாதிரிலாம் வந்து இருப்பார், இப்படிலாம் வந்து பாசமாக இருந்திருக்காரு, இதெல்லாம் வாங்கி தந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வந்து சொல்லிட்டு போகிறான். இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் புக்கில் எழுதணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரான். அந்த பசங்களும் வந்து கேட்டுகிட்டே சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ அவங்க அப்பா இருந்த ஊருக்கு வந்து வந்துடுறான். அந்த ஊருக்கு வந்ததுமே அவனுக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிச்சிருது. அவங்க அப்பாவோட இருந்த எல்லா மெமரிஸும் வந்துட்டு வருது. அதை பார்த்துட்டே வந்துட்டு ஒவ்வொரு இடங்களா வந்து பார்த்துட்டே வரான். கரெக்டாக அவன் வீட்டு பக்கமும் வந்து வந்துடுறான். வீட்டு பக்கம் வந்ததுமே அவனுக்கு நிறைய நினைவுகள் வந்து வருது. அவங்க அப்பாவோட இருந்த சந்தோஷமான நினைவுகள் எல்லாமே வந்து வருது. அதை பார்த்துட்டே வந்துட்டு நினச்சிட்டே போகிறான். வீடு வந்து ஒரு இது கூட மாறவே இல்லை, அப்படி வந்து இருக்குது. வீட்டில் உள்ள வேலை ஆட்களும் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வயசான மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி தான். ஆனால் அவங்களுக்குமே வந்துட்டு இவன் வந்ததுமே அவனை பார்த்ததும் அடையாளம் வந்து தெரியுது. அவங்களுமே விசாரிக்காங்க, எப்படி இருக்கீங்க என்னென்னு. அந்த மாதிரிலாம் விசாரிச்சுட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ளே போய் பார்த்தா அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. உள்ளே போய் பார்த்தா அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பாவோட ஃபோட்டோ பெருசாக மாட்டி அதுக்கு மாலை போட்டு வச்சுருக்காங்க. இத்தனை வருஷமாக அவங்க அப்பாவை பற்றி அவன் நினச்சான், கோவத்தில் வந்து இருந்தான். ஆனால் ஒரு நாளும் அவங்க அப்பா செத்து போயிருப்பாருன்னு சொல்லி அவன் நினைக்கவே இல்லை.
அவங்க அப்பாவோட ஃபோட்டோ முன்னாடி கண்ணீராலேயே வந்து மன்னிப்பு கேட்டான். என்னை மன்னிச்சிருங்கப்பா, இத்தனை வருஷமாக நான் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கணும், வராமல் இருந்தது என்னோடய தப்பு தான். எனக்கு விவரம் தெரியாமல் இருந்தப்போ நீங்கள் என்னை வந்து பார்த்துக்கிட்டதுக்கு நான் வந்து உங்களை கடைசி காலத்தில் பார்த்துருக்கணும், அந்த மாதிரி பார்க்க முடியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி கண்ணீராலே மன்னிப்பு கேட்டுட்ருக்கான். அப்போது அந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்துட்டு ஒரு அந்த கிஃப்ட்டு வந்து அவர் கொடுத்தாரு இல்லையா, ஒரு புக்கு, அந்த புக்கு வந்து இருக்குது. அதை வந்து அவன் பார்க்குறான். இந்த புக்கை வந்து அப்போ அப்பா கொடுத்தாரு, நம்ம படிக்காமல் தூக்கி வீசிட்டு போயிட்டோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி படிக்கலான்னு சொல்லி புக்கை எடுத்து படித்து பார்க்குறான். ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்கும்போது கண்ணீரோடு படிச்சுட்ருக்கான். இப்போ அந்த புத்தகத்தோட கடைசி பக்கத்துக்கு வந்து வந்துடுறான். கடைசி பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவன் ஆசைப்பட்டு கேட்டான் இல்லையா அந்த ரேசிங் காரு, அந்த காரோட பில் இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப வந்து அழுக வந்துடுது. அப்பா கிஃப்டாக நம்ம என்ன கேட்டோமோ அதை கொடுத்துட்டாரு, ஆனால் நாம தான் அதை வந்து பார்க்காம போயிட்டோமே, இத்தனை வருஷத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே, அதை மட்டும் நான் அப்போவே திறந்து பார்த்துருந்தேன், இதை மட்டும் கடைசி வரைக்கும் உட்காந்து படிச்சுட்டு அந்த பில்லை நான் பார்த்துருந்தேன்னா இத்தனை வருஷத்தை நான் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேனே, எங்கள் அப்பாவோடயே இருந்திருப்பேனேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறான். இந்த பில்லு வந்து இங்கே இருக்குது, அப்போ இந்த கார் இங்கே தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணுது. பில்லை எடுத்துகிட்டு காரை வந்து தேடி போகிறான். காரை வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டுக்கு பின்பகுதியில் ஒரு துணியை வச்சு மூடி வச்சுருக்காங்க. அந்த காரை போய் பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், அதே சமயம் அழுக. அந்த காரை திறந்து பார்த்தா உள்ளே ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டர் பார்த்தோன்னா அவங்க அப்பா எழுதுனது. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்காருன்னா, தம்பி இந்த லெட்டர் படிக்கிறப்போ நான் உன் கூட இருப்பேனான்னு சொல்லி எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கார் வந்து உனக்கு தான், நீ ஆசைப்பட்டு கேட்ட மாதிரி நான் அதை வாங்கி கொடுத்துட்டேன். எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த கார் திரும்பி உன் கையில் கிடைக்கும். ஆனால் நீயே நினச்சாலும் நீயும் நானும் இழந்த இந்த நாட்களை இந்த கார் திருப்பி கொடுக்குமா? இந்த மாதிரி தான் அந்த லெட்டரில் எழுதியிருந்துச்சு. இதை பார்த்து அவனுக்கு ரொம்பவே வந்து வருத்தமாக இருந்தது. அவங்க அப்பா எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருந்தாருன்னா இப்படிப்பட்ட வரிகளை எழுதியிருப்பாருன்னு நினச்சி பாருங்களேன். ஏன்னா அவனுக்கு இந்த கார் எப்போ வேணாலும் கிடைக்கும், எப்படி வேணாலும் கிடைக்கும். ஆனால் அவன் கோச்சிட்டு போயிட்டான். கிட்டத்தட்ட 10 வருஷம் போயிடுச்சு. இந்த 10 வருஷமாக இழந்த அப்பா மகன் பாசத்தை திருப்பி கொடுக்க முடியுமா அவனால்? கண்டிப்பாக முடியாது. அவன் மட்டும் இல்லைங்க, நம்மளோட வாழ்க்கையிலையும் நாம் நிறைய பேர் பண்ணக்கூடிய முட்டாள்தனமான விஷயம் இதுதாங்க. ஒரு புத்தகத்தோட கடைசி பக்கம் போகிறதுக்கான பொறுமைங்கிறது நமக்கு இல்லவே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கை இவ்வளோ தான், இப்படி தான் இருக்க போகுது, இந்த மாதிரி மோசமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து நம்ம ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் வந்து பண்ணிடுறோம். எப்போவுமே நம்ம ரொம்ப கோவத்தில் இருக்கும்போதோ இல்லை ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும்போதோ இந்த மாதிரி ரெண்டு மனநிலையில் இருக்கும்போதோ நம்ம எடுக்கக்கூடிய முடிவு வந்து கண்டிப்பாக தப்பானதாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப கோவத்தில் இருக்கும்போதும் சரி, ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும்போதும் சரி, எந்த ஒரு முடிவுமே எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனம் வந்து சமநிலையில் இருக்கும்போது முடிவுகளை எடுக்க பாருங்கள். அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும்.
இந்த கதையில் வர அந்த பையன் அன்னைக்கு பண்ண பெரிய தப்பு, நம்ம அப்பா காரணம் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வாரா? திடீர்னு ஒரு புக்கை கொண்டு வந்து நீட்டுறாரு. அது எதுக்கு கொடுத்துருக்காரு, ஏன் கொடுத்துருக்காரு? இல்லைப்பா நீங்கள் கார் தானே எனக்கு வாங்கி தரேன்னு சொன்னீங்க, இப்போ என்ன புக்கு கொண்டாந்து நீட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டிருந்தா கூட அடுத்த நிமிஷம் அதுக்கான பதிலை வந்து அவர் சொல்லியிருப்பார். அவன் அதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் உடனே இந்த புக்கை தூக்கி எறிஞ்சிட்டு கோவத்தோடு வந்து கிளம்பி போயிட்டான். அவங்க அப்பா கிட்டேருந்து எந்த பதில் வருதுன்னு கூட அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க அப்பாவை பேசுகிறதுக்கு கூட விடலை. அந்த மாதிரி வந்து அவனே பேசி அவனே முடிவெடுத்துட்டு கிளம்பி போயிட்டான். இந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு கோவத்தில் நம்ம முடிவு எடுத்துடுறோம். அது எப்போவுமே வந்து சரியானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதே இல்லை. ஆனால் அந்த முடிவு எடுத்துகிட்டு நம்ம போகும்போது நம்ம பண்ணது மட்டும்தான் சரின்னு சொல்லி யோசித்து போயிடுறோம். கடைசியில் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கும் போது தான் தெரியும், அன்றைக்கி மட்டும் நான் அந்த முடிவு எடுக்காமல் இருந்திருந்தேன்னா இன்றைக்கி என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை நினச்சி வந்து ஃபீல் பண்ணுவோம். இழந்தது எதையுமே வந்து திரும்ப பெற முடியாது. அந்த ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு முடிவுகளும் எடுக்கும்போது ரொம்ப நிதானமாக தெளிவாக முடிவெடுங்க. வாழ்க்கையில் முடிஞ்சு போன எந்த ஒரு விஷயத்தையும் மாற்ற முடியாது. காலமும் நமக்கு திரும்ப கிடைக்காது. அதனால் நம்ம முடிவுகள் எடுக்கிறப்போ கோபத்துலேயோ இல்லை அதிக சந்தோஷத்துலேயும் இல்லாமல் நிதானமாக இருக்கிறப்போ முடிவுகளை யோசிக்க பாருங்கள். கண்டிப்பாக அதுபடி முடிவெடுங்க. உங்களோட வாழ்க்கையும் வந்து சிறப்பாக இருக்கும். இனிமேல் முடிவுகளை எடுக்கிறதுல குழம்பவே மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.